ஜி, இப்ப இந்த கர்மா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்புறோம். கண்டிப்பா நான் கண்ணால பாத்திருக்கேன். எதை நம்புறாங்களோ இல்லையோ கர்மாவை நம்புறாங்க. இந்த கர்மா இருக்குது அப்படின்றதுக்கு ஏதாவது ஒரு சாட்சி இருக்கா?
இல்ல, ஆன்மீக விஷயங்கள்னு வரும்போது சாட்சிகள்லாம் எதுவும் கிடையாது. நம்பிக்கையின் அடிப்படை தான். கர்மானா என்னன்னா முன்பிறவி நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? கர்மாவே அப்படி மொத்தமா பேசுறோம், முன்பிறவி. ஸோ இதுக்கு சாட்சிகள் அப்படின்லாம் கொண்டு வர முடியாது. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் எதுக்குமே சாட்சி கிடையாது. எல்லாத்துக்குமே மனசாட்சி தான். மனசு தான் நம்பிக்கை.
நம்பிக்கை.
நம்ம ஒரு ஒரு புரியறதுக்காக வேணா ஒரு கதை சொல்லலாம், புரியணும் அப்படின்னா. இப்போ நம்ம வீட்டில் வந்து இப்போ நம்ம வீட்டு பெண்கள் குழந்தை பிறந்ததுன்னா, குழந்தை பிறந்த உடனே இருக்கிறவங்க பெரியவங்கலாம் எடுத்து பால் கொடுப்பாங்க. அதுக்கு அந்த அம்மாவுக்கும் பால் கொடுக்க தெரியும். ஏன்னா அவங்க அக்கா குழந்தை பிறந்திருக்கும், பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்களுக்கும் அந்த குழந்தைக்கு பால் கொடுக்க தெரியும். குழந்தைக்கு பால் கொடுக்குறாங்க. இது மனிதனுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ ஒரு காடு, அந்த காட்டில் ஒரு நாய் இருக்கு. அந்த நாய் வந்து ஒரு 5 குட்டி போடுது. அந்த 5 குட்டியோ 10 குட்டியோ ஏதோ ஒன்று போடுது. போட்ட உடனே அந்த தெரியும் இல்லையா, நாய் குட்டிகளுக்கு கண்ணு திறக்காது. முதல்ல ஒரு 6 நாள் 7 நாள் ஆகும் கண்ணு திறக்கிறதுக்கு. அந்த பிறந்த அந்த நாய்க்குட்டி அம்மா கிட்ட போய் பால் குடிக்கணும்னு அந்த நாய்க்குட்டிக்கு எப்படி தெரியும்? அம்மான்னு ஒன்று இருக்கு நமக்கெல்லாம், அம்மா நாயின்னு ஒரு நாய் இருக்கு. அந்த நாய்க்கு மடி ஒன்று இருக்கு. அந்த மடியில போய் பால் குடிக்கணும்னு அந்த குழந்தைக்கு எப்படி தெரியும்? அதாவது அந்த நாய்க்குட்டிக்கு எப்படி தெரியும்? யாராவது சொல்லி கொடுத்தோமா?
ம்.
அது தவழ்ந்து வந்து ஒருவேளை அந்த அம்மா நாய் வந்து நம்மள மாதிரி மனிதர் மாதிரி தூக்கி பால் விட்டுதா? என்னைக்கு நான் பார்த்துருக்கோமா?
இல்ல.
படுத்துக்கும் வந்து அதுகளா வந்து கண்ணு தெரியாது. எது பிறந்த நாய்க்குட்டிகளுக்கு கண்ணு தெரியாது, கண்ணு மூடி இருக்கும்.
ஆமா, ஒரு வாரம் கண்ணு தெரியாது, திறக்கறதுக்கு லேட் ஆகும்.
ஆனா தவழ்ந்து வந்து அந்த பாலை குடிக்குது. இது எப்படி? இது ஆச்சரியமா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ அந்த உணர்வுகள் எங்கேயோ அதுக்கு வந்து அதுக்கு எதுவுமே விவரம் தெரியலனாலும் ஒரு உணர்வு இருக்குது. இதுல இன்னொன்னும் சொல்றாங்க, பன்றியுடைய குட்டிகள் கிட்ட இன்னொரு ஒரு அதிசயம் உண்டு.
என்னது?
நாய் குட்டி போட்டதுன்னா அம்மாவுடைய மடியில எந்த மடி கிடைக்குதோ, மார்பகம் கிடைக்குதோ அதுல பால் குடிச்சுக்கும். பன்றி குட்டிகள் மட்டும் என்னன்னா, அது பிறந்து முதல்ல போய் எந்த மடியில பால் குடிக்குதோ அது பால் குடியை நிப்பாட்டுறதே அந்த ஒரே மடியில தான் குடிக்கும்.
அதுக்கு எப்படி தெரியும்?
அதுதான் ஆச்சரியம் அப்படின்னு நான் சமீபத்தில் ஒரு அதை பத்தின விளக்கமான ஒரு சேனல்ல தான் அதை பத்தி பார்த்தேன். 7 குட்டி போடுவோம்னா 7 குட்டியும் அந்த 7 மடியை போய் பிடிச்சதுங்க அப்படின்னா முதல் முதல்ல எதை பிடிக்குதோ கடைசி வரைக்கும் அதுல தான் பால் குடிக்கும், மாத்தி குடிக்காதான்.
ஓ!
ஸோ இது ஒரு விஷயம் இருக்கட்டும். அப்போ இந்த நாய் குட்டிகளுக்கோ அல்லது காட்டில் வளரக்கூடிய பாலினங்கள், அதை பால் கொடுத்து பிறக்கிற அந்த மிருகங்களுக்கெல்லாம் அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கணும்னு எப்படி தெரியும்? இல்லை அந்த குழந்தைக்கு எப்படி தெரியும்?
ம்.
தாய்க்காவது தெரியும். பிறந்த ஒரு அந்த பாலினம் சார்ந்த விஷயங்களுக்கு எப்படி தெரியும்? அப்போ இதுக்கு தான் எங்க சொல்றோம்னா இதுதான் கர்மா.
கர்மா.
போன ஜென்மத்தோடைய நினைவுகள் அது.
ம்.